Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள் பகுதி பதினொன்று. இன்னைக்கு ஒரு பத்து விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote e shopping application. So இந்த ஆப் மூலிமா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் மற்ற ஆன்லைன் ஆப்போடு கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகவும் அதோட அவங்களோட சர்வீஸுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வித்தின் செவன் டேஸில் உங்களுக்கு டோர் டெலிவரி ஆகிடும். இந்த ஆப்க்கான லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்லுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். நீண்ட உடல் இருக்கும், தூணும் அல்ல, உடலில் சட்டை இருக்கும், ஆனால் உயிர் இல்லை, துயிலில் சுகம் இருக்கும், மெத்தை அல்ல, அது என்ன? தலையணை. எட்டு கால் ஊன்றி இரு கால் படமெடுக்க வட்ட குடைபிடித்து வாராராம் வன்னியப்பு, அது என்ன? நண்டு. ஓய்வு எடுக்காமல் இயங்கும், ஓய்வு எடுத்துவிட்டால் மறுபடியும் இயங்காது, அது என்ன? இதயம். நான் இருந்ததில்லை, ஆனால் இருப்பவனாக இருப்பேன். என்னை யாரும் பார்த்ததில்லை, பார்க்கும் முன் பழசாய் இருப்பேன். என்னை நம்பியே இந்த உலகமும் மக்களும் நல்லது நடக்கும் என எண்ணுகிறார்கள். நான் யார்? நாளை. கிட்ட இருக்கும் பட்டணம் எட்டிதான் பார்க்க முடியவில்லை, அது என்ன? முதுகு. கோவிலை சுற்றி கருப்பு, கோவிலுக்குள்ளே வெளுப்பு, அது என்ன? சோற்றுப்பானை சோறு. வெள்ளை ஆளுக்கு கருப்பு தலைப்பாகை, அது என்ன? தீக்குச்சி. அரைசான் ராணிக்கு வயிற்றில் ஆயிரம் முத்துக்கள், அது என்ன?
வெண்டைக்காய். அழுவேன், சிரிப்பேன், அனைத்தும் செய்வேன், நான் யார்? முகம் பார்க்கும் கண்ணாடி. முதுகிலே சுமை தூக்கி முணுக்காமல் அசைந்து வரும், அது என்ன? நத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் மூணு விடுகதைகள் கேட்டிருக்க, விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.